சரியா 1973 டிசம்பர் 5ஆம் தேதி இத்தாலியில இருக்கிற ஃபார்மியா சிட்டியில பெனடெட்டோ சுப்பினோங்கிற இந்த நபர் பிறக்கிறார். இதுக்கப்புறம் அந்த கதையில இவரை பெனடெட்டோ அப்படின்னு நாம ஷார்ட்டா கூப்பிட்டுக்கலாம். 1973ல பிறந்த இந்த பெனடெட்டோங்கிற நபர் பிறந்ததுல இருந்து இவரோட 10வது வயசு வரைக்கும் எல்லா குழந்தைகள மாதிரியும் ரொம்ப சராசரியான ஒரு குழந்தையா தான் வளர்ந்தாரு. ஆனா இவருக்கு 10 வயசு இருக்கும் போது ஒரு நாள், அதாவது சரியா 1982வது வருடம் இத்தாலியில இருக்கிற ஃபார்மியா சிட்டியில உள்ள ஒரு பல் மருத்துவமனையோட வளாகத்துல இருந்த ஒரு இருக்கையில இந்த பெனடெட்டோங்கிற 10 வயது சிறுவன் உட்கார்ந்து மருத்துவருக்காக காத்துட்டு இருந்தாரு. அப்ப மருத்துவரை பார்க்க ரொம்ப நேரம் ஆனதால பெனடெட்டோ அங்க இருந்த ஒரு காமிக் புத்தகத்தை எடுத்து சும்மா அந்த புத்தகத்துல இருந்த படங்களை பார்த்துட்டு இருந்தாரு. அப்போ திடீர்னு அவரோட கையில இருந்த காமிக் புத்தகம் தீ புடிச்சு கொழுந்து விட்டு எரிய ஆரம்பிச்சிருக்கு. அப்போ அதை பார்த்து பயந்த பெனடெட்டோ அவர் கையில வச்சிருந்த காமிக் புத்தகத்தை தூக்கி தூரமா எரிஞ்சிருக்காரு. அப்போ அந்த நேரத்துல அந்த பல் மருத்துவமனை வளாகத்துல பெனடெட்டோவோட இருந்த மற்ற நபர்களும் அந்த காமிக் புக் தீ பிடிச்சி எரியறதை பார்த்து அதிர்ச்சியானாங்க. அந்த புத்தகத்தை பெனடெட்டோ பத்த வைக்கலன்னு தெரிஞ்சாலும் திடீர்னு அந்த புத்தகம் எப்படி பத்தி எரிஞ்சதுன்னு அங்க இருந்த யாருக்கும் தெரியல. இப்படி அந்த பல் மருத்துவமனையோட வளாகத்துல நடந்த அந்த சம்பவம் தான் பெனடெட்டோவுக்கு அவரோட சக்தி வெளிப்பட்ட முதல் சம்பவம் அப்படின்னு சொல்லப்படுது.